Chennai TVK Nagar பெரம்பூரில் அமைந்துள்ள பவானி அம்மன் கோவில் பக்தர்களின் ஆன்மீகத் தலமாக திகழ்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி நாட்களில் அம்மனுக்கு சிறப்பான பூஜை நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் வீடுகளிலும் கோயில்களிலும் படிகள் அமைத்து பொம்மைகள் வைத்து அலங்கரிக்கும் வழக்கம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நவராத்திரி காலத்தில் நடைபெறும் கொலுவிழா பக்தர்களின் மனதை கவர்ந்திழுக்கிறது. இந்த கொலுவில் பல அடுக்குகளாக அழகிய படிகள் அமைக்கப்பட்டு அதில் பரம்பொருளின் உருவங்கள் பவானி அம்மன், சாய்பாபா, திருமால், சிவபெருமான், முருகப்பெருமான், கிருஷ்ண லீலைகள் போன்ற புனித காட்சிகள் அனைத்தும் இடம்பெற்றுள்ளன. மேலும் மகாபாரதம், ராமாயணம் போன்ற இதிகாசக் காட்சிகளும் சிறப்பாக வைக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி தரும் சிறிய சிறிய பொம்மைகள், கிராமிய வாழ்க்கை காட்சிகள், விவசாய காட்சிகள் அனைத்தும் அழகாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. இதனால் கலாச்சாரமும் பக்தியும் ஒருங்கே பிரதிபலிக்கின்றன. இரவுகளில் வண்ணமயமான மின்விளக்குகள் கொலுவை இன்னும் அழகாக்கி கோவில் வளாகமே ஒளி பொங்கும் பண்டிகைத் தோற்றத்தை எடுக்கும். பெண்கள் அனைவரும் கோவில் வருகையில் சங்கீதம் பாடி சாமி பாடல்கள் ஒலிக்க பக்தர்கள் அனைவரும் ஆனந்தத்தில் மூழ்குகிறார்கள். கொலுவை பார்ப்பவர்கள் அம்மன் தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் அனைத்து சிக்கல்களும் விலகும், வளமும் ஸ்பீட்சமும் ஏற்படும் என்று நம்புகிறார்கள். அதனால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பக்தியுடன் வந்து அம்மனின் அருளைப் பெற்று செல்கின்றனர். இவ்வாறு TVK Nagar பெரம்பூரில் பவானி அம்மன் கோயிலில் நடைபெறும் நவராத்திரி கொலு ஆன்மீகமும் கலாச்சாரமும் கலந்து அமைந்த மறக்க முடியாத அனுபவமாகும். இந்த ஆண்டும் நீங்கள் அருகிலிருந்தால் தவறாமல் வந்து அம்மனின் அருளையும் கொலுவின் அழகையும் அனுபவிக்கவும். பவானி அம்மன் அருள் எப்போதும் உங்களுடனும் உங்கள் குடும்பத்துடனும் நிலைத்திருக்கட்டும்.